ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா டேஸ்ட் ரெடி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. இதில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் இதை வறுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்புடைய அளவு வந்து 125 ml அளவுடைய கப் எடுத்திருக்கேன். இது கலர் மாறணுன்ற அவசியம் இல்லை, நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தாலே போதும். ஒரு 2-3 நிமிஷம் வறுப்பட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாங்க. நைலான் ஜவ்வரிசி அல்லது மாவு ஜவ்வரிசி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூட 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 4 கப் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ விட்டுக்கோங்க. அப்போ நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை மூடி வச்சு சரியாக ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துடும், ஜவ்வரிசியும் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கப் பொடிச்ச வெல்லமும் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முழுசாக வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் பயன்படுத்தலாம். 1 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரையும் போதே இது கூட ஒரு ஏலக்காயும் பொடிச்சு சேர்த்துருங்க. வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சிரட்டும். நல்லா கரைஞ்சதும் ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா குழைய வெந்துருச்சு. ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணாமல் நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பருப்பெல்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இதில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு ஜவ்வரிசி வேக வைக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க, அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ வெள்ளைக்கரைசலோடு சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த பாசிப்பருப்பும் வெல்லமும் சேர்ந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்கும் போது எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலந்து வந்துடும், கரெக்டாக இருக்கும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்து வரட்டும். நம்ம சேர்த்துருக்க அந்த வெள்ளை தண்ணி, பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஒன்றா கலந்து வரட்டும். எல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் நம்ம வந்து எல்லா பொருட்களும் அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வெறும் பசும்பால் தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பசும்பால் பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ரொம்ப போட்டு கலந்து விடாமல் லேசாக இப்படி கலந்து விடுங்க. லேசாக இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகும். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பால் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா கலந்து வந்ததும் கடைசியாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து கலந்து விட்டு இறக்கிடலாம். இப்போ எல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டா நல்லா மணமான ருசியான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.